இவ்வளோ போலீஸார் வந்து கடமைக்காக வந்திருக்கணும்ட்டு நாங்கள் மக்களை கேட்டா சொல்லுங்க. அழகா இருக்கும். இதெல்லாம் ஐநூறுரூவா. இந்த சாரியெல்லாம் ஐநூறுரூவா. கோயிலுக்கு இப்படி போடுறதோ? ஆ
கொஞ்ச நாள்ல காது பிஞ்சிரு.
அதான் நாளை விட ஜிமிக்கி பெருசா இருக்கு. வேணாம் பாரு, காயாட்டிடுங்க. ஓகே வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இன்றைக்கு நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது யாழ்ப்பாணத்தில் கீரிமலைக்கு வந்திருக்கிறோம். கீரிமலை நகுலேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறோம். என்ன இன்றைக்கு சிவராத்திரியில என்ன மாதிரியான இங்கே அனுஷ்டானங்கள் நடக்குதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ம்
அதே மாதிரி இந்த ஆலய
மக்கள் வந்து என்ன மாதிரி வந்துருக்கீங்க அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சைக்கிள் பார்க்க நிற்கிறோம், மோட்டார் சைக்கிள் பார்க்க நிற்கிறோம். இப்படியே நாங்கள் ஆலயத்துக்கு போக போகிறோம். என்ன வாங்க அப்படி போகலாம்.
ம்
இப்போ சைக்கிள் பார்க்கல நிறைய பைக்கில் உணர்ந்து விட்டு கொண்டிருக்கிறோம். இப்படியே நாங்கள் ஆலயத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, அதில் வந்து கச்சான் கடை, கச்சான் கடையெல்லாம் எல்லாரும் ஹெல்மெட்டை வச்சு கொண்டிருக்கிறோம். இவ்வளோ ஹெல்மெட்டுன்னு பாருங்க. ஹெல்மெட் வைக்கிறதுக்கு ஒரே ஒரு கடை தான் இருக்குது. அப்படியே ஹெல்மெட்டை வச்சுட்டு நாங்கள் வீதியால் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலய வீதிக்கு வந்துட்டோம். இதுதான் ஆலய முன் வீதி. பாருங்க, நிறைய வாகனங்கள் வந்திருக்குது. அதே மாதிரி போலீஸார் தங்களோட கடமையில் ஈடுபட்டிருக்கணும். இதுதான் கீரிமலை பேருந்து நிலையம். இந்த கீரிமலை பேருந்து நிலையத்தோட தான் இந்த ஆலயம் இருக்குது. நிறைய மக்கள் ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை Colombo பஸ், அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடைகள். பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ இவ்வளோ போலீஸார் என்ன நீங்கள் நினைச்சும் பார்க்க மாட்டீங்க.
ம்
பார்த்தீங்கன்னா இவ்வளோ போலீஸார் வந்து கடமைக்காக வந்திருக்கணும்ட்டு. இங்காலயம் பாருங்க, அப்படியே
அங்கே தேர்தல் அங்கே நிற்குது.
இப்படியே பாருங்க. இன்றைக்கு காலமே தேர் திருவிழா நடந்தது. இப்படி நாங்கள் ஆலயத்துக்குள்ளே தான் போய் கொண்டிருக்கிறோம் இந்த பேருந்து நிலையத்தால்.
நான் நினைக்கிறேன் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு சின்ன பொருளும் திருட்டு போகக்கூடாது. அந்த காய்பட போலீசார் வந்திருக்கணும் போல பார்க்கவே பயமா கிடக்கு.
உண்மைதானே
நான் நினைக்கிறேன் ஒரு நூறு போலீசாருக்கிட்ட வரும் போல. என்ன
வந்திருப்பீங்க. இங்காலயம் பாருங்க, அப்படி கடமையில் ஈடுபட்டிருக்கணும். இங்கால நிறைய கடைகள் இருக்குது. கடைசியா வாரம் ஓகேண்ணா. இப்படியே இங்கால வேறங்க கச்சான் கடையிலெல்லாம் இப்படி ஜொலிப்பா இருக்கு. பார்த்தீங்கன்னா காலமே தேர் திருவிழா நடந்தது. தேரில் விட்டுருக்கணும். மக்கள்கிட்ட எண்ணிக்கை கூட வேற இருக்கு போன முறையை விட.
பாருங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நேரம் செல்ல செல்ல மக்கள்கிட்ட வருகை வந்து அதிகமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா காலமாக தான் தேர் திருவிழா நடந்தது. பாருங்க, தேர்களை இங்கே அப்படியே இதை நிப்பாட்டி வச்சிருக்கேன்னா பக்தர்களும் முழுக்க வந்து கொண்டிருக்கணும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளோ மக்கள் வந்திருக்கணும். ஓம் நமச்சிவாய சிவ சிவ. பாருங்க, நிறைய பக்தர்கள். இன்னும் நேர போக போகத்தான் நிறைய பேர் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பெண் போலீசார் வந்து கடமையில ஈடுபட்டிருக்கணும்.
ம் சங்கவியை பிடிக்கிற காணி தான் வந்திருக்கிறேன். நல்லா இருக்கு. நான் போகிறதுக்கு கூட லைட் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க.
இந்த கோபுரத்துல பெயிண்டிங்கே நல்லா இருக்கு.
ம் டைம் போக போய் இன்னும் படிவாக இருக்கு. இப்போ நாங்கள் ஆலயத்துக்கு உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்படியே நாங்கள் கோயில் வழிபாடெல்லாம் செய்துட்டு இப்படி எங்களை கடைகள் இருக்குது.
நிறைய கடையில் போட்டுருக்கணும் மேடம்.
ம் கொத்துரோட்டியெல்லாம் கொத்துரோ சத்தம் இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா எங்களை ஃபுல்லாக கச்சான் கடைகள். இந்த கச்சான் கடையை தான் பார்க்க போகிறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியா ஆறரை மணி. ஆறரை மணி நேரத்தில் எப்படி இருக்கணும் பாருங்க. அப்படியே பூசை பொருட்களும் வச்சு விற்பனை செய்யணும். என்ன அது அங்காட வச்சிருக்கணும். ஜல கச்சான், அதே மாதிரி பெனங்கட்டியல் பாருங்க விற்பனை செய்யணும்.
இருக்கு.
இங்கால பார்த்தீங்கன்னா இனிப்பு இனிப்பு கடைகள்.
தொதல் எல்லாம் விற்கும்.
ம்
தொதல், தேன்குழல், அதே மாதிரி இங்காலையும் பூந்தி, தேன்குழல், தொதல் அதெல்லாம் விற்கணும்.
ம் என்ன வேணும் ஜங்கவிக்கு?
இனிப்பே வேணாம்.
இனிப்பே வேண்டாம், உரைப்பா தான் வேண்டும், கரைஞ்சொண்டல். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஸ்டிக்கு தயார்படுத்தினா மேடையெல்லாம் போட்டிருக்கு இங்கால. ஆனால் கொஞ்சம் இதில் கொஸ்டி விடுங்க போதுன்னு.
ம்
இங்கே பக்தர்களை விட அதிகமான போலீசாரை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னாடா இரவு நேரத்தில் பாதுகாப்புக்காண்டி வந்திருக்கிறேன். ஏன்னாடா களவுகள் அதில் போகும்டாக்காக நிறைய போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறேன். அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வரைக்கும் அங்காலே நூற்றுக்கணக்கான போலீசார் இருந்துச்சுன்னா இங்காலே பாதுகாப்புக்காக அங்கங்கே நிறுத்தி வச்சிருக்கிறேன். ஏன்னா இந்த காலங்களில் பெரிய அளவில் திருட்டுக்கள்லாம் நடக்கும். அதனால பார்த்தீங்கன்னா பாருங்க, அங்கெல்லாம் போலீஸார் நிற்கணும். அதே மாதிரி இங்காலையெல்லாம் போலீஸார் நிற்கணும். இப்படியே பாருங்க இந்த ஆலய சூழலை. இப்போ நேரம் போக தான் மக்கள் வந்து வர்றதை நீங்கள் பார்த்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த வீதியில் இருக்கிற கடைகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் கடை மாதிரியெல்லாம் வச்சிருக்கணும். நிறைய கடைகள் இருக்குது, நிறைய பொருட்கள்லாம் வச்சிருக்கணும். நகுடேஸ்வர பகுதியெல்லாம் இந்த கடைகள் முன்னு போட்டிருக்கணும். பாருங்க, லைட்டுகள் எல்லாம் இருக்குது. இதே மாதிரி எங்கால உடுப்பு கடையும் போட்டிருக்கு பாருங்க. பேமெண்ட்கள் மாதிரி போட்டிருக்கிறேன் நடவாத கடைகள்.
Thavakaran
இன்னைக்கு நைட் ஃபுல்லாக இருக்கும்.
எப்போ மட்டும் வேணாம் திறந்துருப்பீங்க?
இன்னைக்கு நைட் ஃபுல்லாக.
இன்றைக்கு நைட் ஃபுல்லாக தான் திறந்துருப்பீங்க.
ஓ யாழ் காலையில் யாழ்ப்பாணம் ஓட்டு மடம் மானிப்பாய் ரோட்டில் எங்களோட கடை இருக்குது.
எப்போ வந்து நீங்கள் இங்கேருந்து? காலையில் வந்துக்கிறீங்க. ஓகே, கடை இருக்கு. என்னென்ன ப்ரைஸில் இந்த உடுப்புகள் வச்சுக்கிறீங்க?
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு,
இதெல்லாமே ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறு.
ஓகே, சின்ன பிள்ளை இதெல்லாமே என்ன விலை?
சின்ன பிள்ளை ஐட்டம் இருக்குது. அறநூறுலேருந்து இருக்குது.
இதெல்லாமே அறுநூறுலேருந்து இருக்கு. ஐநூறு அறுநூறுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகிட்ட உடுப்புகள் வந்து போட்டிருக்கணும். மேலே வடிவான உடுப்புகளை வந்து கொழுவி இருக்கணும். வடிவா இருக்குது கொழு. இதெல்லாம் என்ன விலைண்ணா?
இது செட் ஐநூறுரூவா அப்படி Two sir.
செட் ஐநூறுரூவா. Okay, பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து கடைகள் போட்டிருக்கணும். அப்படி எங்களை பார்த்தீங்கன்னா மணிக்கூட்டு கடைகள் வச்சுக்கணும். ஒவ்வொரு ஒரு விதமான மணிக்கூடுகள் அதெல்லாம் அப்படியே காட்சிப்படுத்திருக்கணும். அதே மாதிரி இங்கால
game three D
roller coaster adventure round வச்சிருக்கணும். என்ன Three D game மாதிரி விஆரில் வந்து அதை ப்ளே பண்ணுறது பாருங்க.
three D game.
அப்படியே வந்து கடைகளில் போய்கொண்டே இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிடித்தமான ஒரு கடைன்னு சொல்லலாம்.
ம், ஃபேன்சி கடை
ம்
விட மாட்டேங்களே.
பாருங்க. இப்படியே
பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி ஐட்டத்தில் நல்லா இருக்கு.
நல்ல நல்ல கலரோட இருக்கு என்ன.
விலங்கையில
இதைதான் கூட நேரம் காட்டும், இதான் கூட நேரம் பாப்பினும்.
ம்,
நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வர்றது இதுக்காக தான்.
இந்த ஜிமிக்கியில் வேண்டாக்கா பாருங்க.
ஓ
அதான் பஞ்சால பார்த்தாங்களா வேண்டி கொண்டு இருக்கிறேன்.
இவ்வளவு பெரிய ஜிமிக்கி எல்லாம் இருக்கு பாருங்க.
இது கல்யாண உடல் போடுறதா?
இல்ல கோயிலுக்கு போடுறது
கோயிலுக்கு இப்படி போடுறதா? ஆ,
கொஞ்ச நேரத்துல காது பிஞ்சிரும்.
அதான் நாளை விட ஜிமிக்கி பெருசா இருக்கு. வேணாம்,
இங்க நாளைக்கு இங்க வரைக்கும் முட்டு நினைக்கிறேன்
அதான் தோல் மூட்டில் முட்டி கொண்டு இருக்கு ஜிமிக்கி. அந்த அளவு சைஸ்ல இருக்கு ஜிமிக்கிகள் வேற.
பாருங்க. இந்த இருந்தா
ஆடா, இது என்ன பெரிய வளைய மாதிரி கிடக்கு.
காப்பு மாதிரி இருக்கு.
ம் ம் பெரிய தோடு பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்கு.
இஞ்சி பாருங்க. இந்த
கீழே பூல் பேண்டுகள் அதெல்லாம் இருக்கு. என்ன வாங்க அப்படியே
இதெல்லாம் நீங்க பவுன் நினைச்சீங்கன்னா ஓ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பவுன் வருமே.
பதினஞ்சோ. ம், நம்பிட்டு வாங்க எல்லாரும்.
இஞ்சி பாருங்க, இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கு இந்த மயிலு ஜிமிக்கி.
ம், நல்லா இருக்கு என்ன.
ஓ
அண்ணா இதெல்லாம் என்ன விலை?
அஞ்சூறு, அதெல்லாம் அஞ்சூறு, அங்கே இருநூறு.
அஞ்சு எல்லாம் அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்டோட.
டிஸ்கவுண்டோட அஞ்சூறுரூவா. அது
பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன், இதெல்லாம் அஞ்சூறு இருநூறு ஆமாண்ணா.
இதை விட இது அஞ்சூறா?
ஆ பத் ம்,
நல்லா இருக்கு பாருங்க, மயிலு ரகு மாதிரி.
தெரியுமா?
ஆ சரி வைங்க.
அப்போ மட்டும் வேண்டாம், கடை போட்டிருப்பீங்க.
நாளையோட காட்டிடும். நாளை ஆறு மணி செய்திடும்.
நாளையோட இரவோட காட்டிடுவீங்க. இரவோட இரவா வந்து பார்த்து வேண்டலாம் வேணாம்.
இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன சிமிக்கி செட்டு அதுகள்.
ம்
அதே மாதிரி தலைக்கு போகிற கிளிப்புகள், கைக்கு போகிற பிளேஸ்கள் எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்குது.
காப்பு ஐட்டம் எல்லாம் இருக்கு பாருங்க இந்த.
ம் குட்டி குட்டி காப்புகள் இஞ்சால செட்டாக இருக்குது.
ம் அதே மாதிரி நெக்லஸ், நெக்லஸ்.
செட்டோட வச்சிருக்கேன் புள்ள. செட் ஆகிட்டாங்களே.
ம்
இவர் நிறைய செட் வச்சிருக்கிறாங்க.
நிறைய செட் இருக்கு. ம் நிறைய செட் இருக்கு.
ம்
சோக்கோ மாடல் இருக்கு. அதே மாதிரி நீட்டு மாடல் இருக்கு.
ம்
தமிழுக்கு தெரியுமா சோக்கோ மாடல் என்னன்னு?
எனக்கு தெரியாது வேறு பற்றி என்ன தெரியும்.
நான் சொன்னா மட்டும் தலையே ஆட்டுறேன்.
எடுக்கலாமா? இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே சப்பாத்து சப்பாத்துகள் இதெல்லாம் வச்சு. ஆனால் என்ன விலையில இருந்திருக்கு சப்பாத்து?
சின்ன பிள்ளையோட சப்பாத்து இருக்குன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா.
இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
லைட் பத்திர இருக்குது ஆயிரத்தி ஐநூறுரூவா,
அங்கே லைட்டை போட்டு காட்டுங்க பாப்போம்.
இந்த பத்து இல்லை.
இங்கே பத்து இல்லை பத்து இப்போ வடிவா பத்து. இது எல்லாமே சின்ன பிள்ளைங்க என்ன விலை அந்த லைட்டு பத்திரம்?
ஆயிரத்தி எட்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஒவ்வொரு சைஸை பொறுத்து இருக்குது, சைஸை பொறுத்து இருக்குது.
ஆ ஒரு சைஸை பொறுத்து இருக்கு. ஒரு ஒரு வயசுல இருக்குது.
சிக்ஸ் மந்த்லேருந்து
ம் ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு காண்டி இருக்கு.
மூணு வயசு வரைக்காட்டி இருக்குது.
எத்தனை நாள் வட்டி சார்ஜ் நிற்குது?
அங்கே அது போடுறத பொறுத்து இருக்குது. லேடிஸ் ஷூக்கள் இருக்குது.
ஆ பெரிய கடையும் இருக்கு. எத்தனை எத்தனை நம்பர் மட்டும் வச்சுக்கிறீங்க?
அதில் வந்து லேடிஸில் வந்து நாற்பத்தொன்று கடைசி சைஸ் வரும்.
ஓ
அனுரோட வீட்டுக்கு போனால்
என்ன ஐயா?
அவ- அவரே தான் அவரே தான்.
அவர் தான் அவர் தான்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன் நல்லா. நான் ஓ நான் கூட பேச பாதி போட்டு தான் கேட்டேன்னா, நான் அனுரோட வீட்டுக்கு போனேன், நீங்கள் தானே.
நல்லா இருக்கிறீங்க.
ஆ நான் வச்சுட்டேன்.
நீங்க எந்த இடம்?
சாவ சரி.
வேற வேற ஊர் வேற
காவல் சரி.
ஆ
இடத்துல போறேன், India ல போறீங்க.
என்ன மாதிரி இருக்கு கடையில்? என்ன மாதிரி பொருட்கள்?
பாத்திர கடை, பாத்திர கடை.
பாத்திர கடை.
ம் இல்லை, மார்னிங்கோட சரி.
ஓகே. எப்போ இன்றைக்கு மட்டும் தான் போட்டிருப்பீங்க? மார்னிங் கூட சார்.
ஆ போயிடுவேன்.
எல்லாம் மலிவா தான் போட்டுக்கிறீங்களா?
ஓ மலிவாக தான் போட்டிருக்கேன்.
மலிவா தான் இருக்கு.
ஓ அதுக்காக வெளியில் சொல்லி தான் எங்கோ மலிவாண்டு நிறைஞ்சிரும் ஜனம்.
ஓகே. நிறைஞ்சிடுஞ்சடா. பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பாத்திரங்கள் அதில் வந்து போட்டிருக்கிறார். அதே மாதிரி நிறைய கரண்டிகள் அதெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பகுதியில் ஃபுல்லாகவே கத்திகள் கரண்டிகள் எல்லாமே இருக்குது. பிடித்தமான ஒன்று இருக்கு இங்கால கரம் சுண்டல். நாங்கள் கொஞ்சத்தில் போய் சாப்பிடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே விளையாட்டு பொருட்கள்லாம் வச்சு நிறைய கடையில் போட்டிருக்கேன் நான் இந்த பக்கங்களில்.
ம் இதில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்.
ம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடைகள் இப்படி தொடர்ச்சியாக இதில் ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது.
ம்
நேரம் போக போக ஆட்கள் வர்றது கூட என்ன சாரியல் எல்லாம் வச்சிருக்காங்க.
ம்
ஐயா என்ன விலை சாரியல்? இதெல்லாம் ஐநூறுரூவா. இந்த சாரியெல்லாம் ஐநூறுரூவா. இது இங்கால இருக்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இங்கால இருக்கிற ஆயிரமா. எத்தனை நீளமெல்லாம் சரியான நீளம் இருக்கா? ஆறடி நீளம். பிளவுஸுக்கு ஏற்ற மாதிரி வருமா?
இல்லை அது தைக்கணும் நாங்கள்.
பிளவுஸ் இல்லை, நாங்கள் தான் தைச்சு போவோம்.
சரி சரி சரி. பார்த்தீங்கன்னா கடையில் போட்டிருக்கேன்னா மலிவாக இருக்குன்னா இல்லை கிராண்டான சாரியுமே இருக்குது.
நல்லா இடியப்பட்டு வச்சிருந்தா.
அங்கால பார்த்தீங்கன்னா இடியப்பத்தட்டுகள். என்ன விலை இடியப்பத்தட்டுகள்? ஒன்று நாற்பது ரூபா. பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக்கில் பாவிக்கிற நேரத்துக்கு இப்படி பிரம்பில் பாவிச்சா நல்லா மேன உடம்புக்கு
ம் மற்றது இல்லை ஓலையில செஞ்சாலும் இருக்கு. ஆனா ஓலையில செஞ்சா டக்காண்டு இதாயிடும், பழுதா போயிடும்.
ம் இதாயிடும். இது வந்து பிரம்புல பிரம்புல கெனால பாவிக்கும்.
கனகாலம் பாவிக்கும் பிரம்புல
மற்றது பிளாஸ்டிக்கில் இதுன்ற நேரத்துக்கு இது வந்து உடம்புக்கு இந்த அந்த பிளாஸ்டிக் பாவிக்கிறால அந்த கேன்சர் அதில் வர்றது.
நல்லா இருக்கு. ம் உண்மையாவே நாங்களும்
எவ்வளோ? பத்து தட்டு அறநூறுவா. ஓகே, சைஸ்லேயும் இருக்கு. அப்படியே இப்படி சைஸ்லேயும் இருக்கு பாருங்க, அப்படி வச்சுக்கணும். ஓகே, இது சின்ன, இது இல்லை கொஞ்சம் பெருசு.
ஏன் ஏன் என்ன வித்தியாசம்? உங்களை பெரிய அடியப்பம் பண்ணோம்னா இதை வாங்கி பாவிங்க.
ஓகே, நன்றியா. இப்படியே ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அங்கால தான் பாத்திரங்கள் அதுகள் வந்து அப்படி கடைகள் வச்சிருக்கணும், சில்லறை கடைகள். ஆட்கள் குறைவு என்றாலும் நிறைய பொருட்கள் இருக்குது தானே.
ம் கடைகளுக்கு பஞ்சம் இல்லை.
ம் கடைகளுக்கே பெரிய ஆட்கள் இல்லை. மலிவு விலையில வந்து போட்டு வைக்கணும், சேல்ஸ்ன்னு போட்டு வைக்கணும் பாருங்க. அப்படி பாத்திரங்கள் அதுகள், இந்த புட்டு பானைகள் அதெல்லாம் கிடையாது பாருங்க. கத்திகள், பெரிய பெரிய கத்திகள், சாவிகள் ரெண்டு எல்லாம் வச்சிருக்கணும். இந்த மலிவு கடைக்கான ஆட்கள் கூடவா இருக்கேண்ணே. அங்கட ஃபேன்சி கடை.
இந்தியாவில் ஃபேன்சி கடை ஈட்டைக்கெல்லாம் விற்கணும்.
ம்
ஈட்டை கலிஸ் பேண்ட் கிளிப்புகள் எல்லாம்
நல்ல ஒரு காத்தோண்டு அடிக்கிறானே, மழை வரப்போகுது கூட.
நல்லா காத்தடிக்குது.
ம்
இந்த கூரை எல்லாத்தையும் இப்படி ஆட்டுது.
ம் பாரு, காயாடிடுங்க. ஓகே ஓகே, நீங்களும் பாக்குற நீங்களா?
அவதான் பாக்குறவ, நாங்கள் சத்தத்தை கேட்கிறோம்.
சத்தத்தை கேட்கிற நீங்களா? ஓகே, நீங்க எந்த இடம் அண்ணா?
நாங்கள் வணக்கம் சொல்லிக்கிறோம்.
சுழிபுரம். ஓகே, என்ன மாதிரி இருக்கு இன்றைக்கு சிவராத்திரி கொண்டாட்டங்கள்?
ராத்திரி போகுது பிரச்சனை.
எத்தனை மணிக்கு வந்து நீங்க இங்க கோயிலுக்கு?
நாங்கள் இப்போ நாலு மணிக்கு.
நாலு மணிக்கு வந்துருக்கீங்க. அப்ப எத்தனை மணிக்கு காலமா போறது?
இல்லை இல்லை, எப்போ போகிறது? இப்போ குடிக்கிற இல்லை, காற்று பிரச்சனை.
ஆ ஓகே, சரி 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 சரி, நன்றி அண்ணா.
சரி சரி.
Okay okay. கடைகள் நிறையவே போட்டிருக்கு. நம்ம சுத்தி சுத்தி தான் தக்க மாதிரி. இங்கால உடுப்பு கடை ஒன்று போட்டிருக்கு, நான் மலிவு கடைகள், தொப்பியல், இதில் எல்லாமே போட்டிருக்கு. நான் ஷோர்ட்ஸுகள் என்ன விலையா?
ஸோ
ஷோர்ட்ஸுகள் இல்லைன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது எத்தனை சைஸ் மட்டும் இருக்கு? எல்லா சைஸும் இருக்கு. Okay okay okay. இதே பெரிய சைஸ்ல இருக்கணும் தொப்பியல். சின்ன தொ சின்ன தொப்பியான் இருக்கு.
இவருக்கு
என்ன சைஸ் இருக்கா? இது குட்டி சைஸ். ஆ, பெரிய சைஸ் தானே?
அழகா இருக்கும்.
பெரிய மண்டைக்குன்னு அளவா இருக்கு.
இது சின்ன தொப்பி. ஏன்னா
இதை விட கொஞ்சம் பெருசா இருக்கா?
கொஞ்சம் பெருசா இல்லையா? பெரிய தொப்பி தான் வேணும், கொஞ்சம் லைட்டா அகலமானது. கட் பண்ணுங்க சங்கவி. இந்த பக்கங்கள்ல இருக்கிற கடையில புத்தக கடையில மாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. புத்தகங்கள் அங்க சாரி கடை, அதான் பார்த்தா புத்தக கடையில எங்க ஆகிறது சாரி கடைகள், இஞ்சால துணி கடைகள்.
இல்லை, இது சட்டை.
இது சட்டை பெட் கவர் சட்டையா?
இல்லை சட்டை. இதெல்லாம் என்ன பிரைஸ்?
என்ன விலையில இருந்திருக்கு? சோடி ஆயிரம். சோடி ஆயிரம் சட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா சோடி ஆயிரத்துக்கு போட்டிருக்கு. அப்ப காலமா மட்டும்தான் போட்டிருப்பீங்க? காலமா மட்டும்தான் போட்டிருப்பீங்க மேம்.
நிறைய கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இந்த
ம் இப்படி வேறங்க ஆக்களை சுத்தி வேற மலிவு விற்பனை போட்டிருக்கீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு சட்டைகள். ஆயிரம் ரூபாய்னா இந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியான சட்டைகள் ஆயிரம்.
ம்
சின்ன சின்ன பிள்ளைகிட்ட சட்டைகள். கூடுதலாக அந்த உடுப்பு கடையில், கோயிலில் இருக்கிற உடுப்பு கடையில் மலிவாகவே இருக்கும் எல்லா ஆடைகளும். என்ன பேர் வந்து உடுப்புகள் வந்து வேண்டி கொண்டிருக்கணும். இப்படி வாங்க இந்த பக்க பகுதியில் இருக்கிற கடையில் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். பாருங்க, ஃபேன்சி பிளாஸ்டிக் பொருட்கள் அதெல்லாம் வச்சு வைக்கணும். அப்படிங்கிற உடுப்பு கடையில் போட்டிருக்கணும். சில கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டுகளே இல்லை, அப்படி இருட்டுக்கு தான் இருக்குது.
இது இன்னைக்கு ஒரு நாள் தானே.
ஐயா ஓகே ஓகே,
பார்க்குறோம், சும்மா கடையில் பார்க்குறோம்.
இல்லை
பாருங்க பாருங்க.
இது
என்ன விலை?
உங்களுக்கு எழுநூறுவா தான், எழுநூறுவா தான், எழுநூறுவா.
என்ன விலை? எழுநூறுவா.
ஓமாம் ஆமாம்.
எங்களுக்காக எழுநூறுவா.
உங்களுக்கு இது எல்லாம் அஞ்சூறுரூவா போடலாம், அஞ்சூறுரூவா.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
ஓ, இதெல்லாம் அஞ்சூறுரூவா, இதெல்லாம் அஞ்சூறுரூவா, அஞ்சூறுரூவா.
ஓகே, ஐநூறுரூவா. இப்போ என்ன மாதிரி இன்றைக்கு மட்டும்தான் போட்டிருப்பீங்க?
பகலும் இரவும் வியாபாரம்.
இரவு மட்டும்தான் வியாபாரம். அதுக்கு அண்ணா சொல்றார் பகலும் இரவு இன்றைக்கு சிவராத்திரி மட்டும்தான் போட்டிருப்பீங்க.
பகல் தேர் தேர் திருவிழான்னு
தேர் திருவிழா முடியுதானே. இந்த ஷர்ட் எல்லாம் என்ன விலை?
அது என்ன சொல்லுது, ஆயிரத்தி ஐநூறுரூவா. போக்கோன் டிஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, பொப்கார்ன் டி ஷர்ட்டுகள் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
டிஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அந்த ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓகே. India வில் திருநெல்வேலியில இருட்டு கடை அல்வா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இங்கே இருட்டு கடைகள் ரெண்டு தனியாக இருக்கு பாருங்க. சுத்தி வேற லைட்டுகள் இல்லை இந்த கடைகளுக்குமே. லைட் என்ன ஏன் கொடுக்கல தெரியல. நிறைய கடைகளுக்கு லைட் இல்லை, இருட்டாவே இருக்கு. வித்தியா பாருங்க, இப்படியே சின்ன பிள்ளைகளுக்கு உரிய விளையாட்டு பொருட்கள் எல்லாம் அப்படியே வச்சு வைக்கிறேன். கூடுதலான கடைகள் சின்ன பிள்ளைகளுக்கு உரிய கடையில தான் இருக்கு. அப்படி எங்களையும் பாருங்க. சங்கவி பாத்திரங்கள் அதில் பார்க்குறேன்.
பாத்
வேணுமே. ஆ, இது கண்ணாடி இல்லை, பிளாஸ்டிக்.
இல்லை.
என்ன பிளாஸ்டிக் இதுகள் அப்படியே விற்பனை செய்யணும் பாருங்க. மாவரியல்
ஆனா அந்த டப்பா என்ன விலை?
அதான்ப்பா இதா
ஓ
எவ்வளவு?
இருநூற்றி ஐம்பதா?
இருநூற்றி ஐம்பது ரூபா. பலகாரம் வைக்க தான் சரி,
டக்கான்னு சிறந்துரும் போல தான் தெரியும்.
காத்து போமா
ம் புரியும்.
பாருங்க. இப்படியே பாத்திர கடைகள்.
குடிப்பணியாரம் சொல்ற பாத்து.
ம், அது நல்லா இருக்கு. என்ன சில்வர்ல இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சில்வர் கடைகள் இருக்குது, பெரிய சில்வர் கடைகள். கூடுதலாக குழந்தை பிள்ளைகளுக்குரிய மாதிரி தான் கடைகள் நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாங்க இப்படியே நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு போவோம். பாருங்க, இப்போ நேரம் போக போக இந்த ஆலய சூழல்ல இவ்வளோ மக்கள் வந்திருக்கணும் பாருங்க. அந்த பலூன்ல லைட்டு பத்துறது நல்ல வடிவா இருக்கு. என்ன
ம் இப்படி பார்க்க கண்ணுக்கு கவர்ற மாதிரி இருக்கும். ஆனா உண்டை வாங்கினா அப்படி இருக்காது.
ம் ம் உண்மைதான்.
வாங்குறேன்னா இப்படி புல்லா வாங்குங்க.
அப்போ ஃபுல்லாக வேண்டி தரணும் இப்போ உங்களுக்கு. இப்படியே இந்த பகுதியில் ஃபுல்லாக கரம் சுண்டல் கடைகள், அப்படியே நிறைய கரம் சுண்டல் இருக்கு. பார்த்தீங்கன்னா எங்களை தம்பி வச்சுக்கிறார். என்னென்ன மாதிரி எல்லாம் வச்சுக்கிறீங்க? கரம் சுண்டல் எல்லாமே இருக்கு. என்னென்ன விலையில இருந்திருக்கு?
பஸ் முந்நூறுரூவா.
முந்நூறுவாலேருந்து பாக்ஸு. என்னென்ன போடுவீங்க முந்நூறுவாக்கு?
எல்லாம் கிளம்பு.
எல்லாம் கலந்து போடுவீங்க. ஓகே.
சின்ன தம்பியா இருக்கிற அதுதான்.
இது குட்டி தம்பி. நூடுல்ஸ் எல்லாம் பெற முடியும். பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஒரு வாய் ஊறும். அப்படி நாங்கள் போயிட்டு வரோம். அப்படி பாருங்க, தொடர்ந்து கரம் சுண்டல் கடைகள். இந்த தொடருக்கு ஃபுல்லாகவே கரம் சுண்டெல்லாம் வச்சிருக்கணும். வந்து பார்த்து ஒரு ஒரு கடையில் மக்கள் வேண்டி கொண்டிருக்கணும். அங்கால அப்படியே மற்ற கடைகள் இருக்குது, உடுப்பு கடைகள் எல்லாம் வச்சிருக்கணும். மனைச்சால் இருட்டா கடை பாருங்க. இருட்டுன்னு சொல்லதான் லைட் வருது பார்த்தீங்களோ. இதெல்லாம் கச்சான நான் உரத்து கொண்டு இருக்கிறார். பெட் கவரில் வச்சுக்கணும். என்ன பெட் கவரில்?
ம்
பெட் கவர்கள், துணிகள் எல்லாம் வச்சிருக்கு. அது இந்தியாவில் ஒரு உடுப்பு கடை, ஜீன்ஸுகள், அதே மாதிரி உடுப்புகள் எல்லாம் இருக்கு.
சோடி ஐநூறு.
இப்படி கட்டா வராது. எவ்வளோ சைஸில் இருக்கு?
சோடி இதே சோடி ஐநூறு.
என்ன சைஸில் இருக்கு? சோடி ஐநூறு. குழந்தை பிள்ளைகளுக்குரிய காற்சட்டை. அங்கே இருக்க டிஷர்ட் எல்லாம் என்ன விலை? டிஷர்ட் ஆயிரம். அங்கே இருக்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இங்கே இருக்கிற ஜீன்ஸுகள்
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வாங்க குறைச்சி தாரேன்.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி தருவார் ஐயா, வந்து வேண்டினீங்கண்டா. சரியா, பாய். ஓகே, நீங்க ஏன் யாழ்ப்பாணமா? குருணா குருநாகல். Okay okay, Kurunegala மக்களை கேட்டா சொல்லுங்க.
ஆ சரி, நாங்கள் இந்த இங்கே இதில் தான் இருக்கிறோம்.
ஆ, எங்கே இருக்கிறீங்க?
இந்த இனிவில் இனிவில் ஓ இனிமேல் இன்னும் இதுக்கு பிறகு தான் கடை போடுறேன்.
யாழ்ப்பாணம் டவுனுக்கு? ஆ, இணுவில்லை கடை போட்டுக்கிறீங்க.
கடை ஏற்பாடு செஞ்சு கொண்டு.
ஆ சரி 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 சரி. நான் வந்திருக்கிறேன் அடிக்கடி குருநாகலுக்கு.
சரி, அப்படியா?
ஓ டவுன் தானே.
குருநாளுக்கேங்க, நான் டவுன் தான்.
ஓகே ஓகே, சரி, சந்தோஷம் ஐயா.
Right right.
Okay okay.
உங்களோட நான் யூடியூப் பார்க்குறேன்.
பார்க்குறதா? பார்த்தீங்கடா, பார்த்து கொண்டு ஐயா கடைசியாக தான் சொல்கிறார். சரி, நன்றி நன்றியா. ஓகே ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
எப்போ இல்லை அந்த கடை போட்டுக்கிறீங்க?
நாங்களாம் இன்றைக்கு நேற்றையிலேருந்துலாம் போட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இந்த காலையில தான் வந்து நாங்கள் அதிகாலை வருகை வந்து இன்னும் தெரியலை.
வந்தீங்க. என்ன மாதிரி மக்கள்கிட்ட வருக
இன்னும் இப்போ தான் இன்றைக்கு தீர்த்தத்துக்கு தேருக்கெல்லாம் சரியான குறைவு சனம்.
குறைவு
இனி இரவுக்கு தான் தெரியும். இன்னொரு எட்டு மணிக்கு பிறகு தான் சனத்து எங்களோட வியாபார தன்மைகள் தெரியும்.
தெரியுமே. ம்,
என்ன இப்போ ச மக்களுக்கு வந்து சரியான ஒரு இன்னலான கஷ்டமான துன்பமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.
நிச்சயமா. ம்,
அதால் நாங்கள் அவரிடமிருந்து பெருசாக இப்போ வியாபாரங்களை எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்கல அது.
ஏதோ வந்துட்டோம், எங்களுக்கும் கிடைக்கிற எதை செய்து கொண்டு நாங்களும் எங்கள் பயணங்களை தொடர வேண்டியதுதான்.
ம் ம் வியாபாரத்தை ஓரளவு செய்துட்டு. ம்
சரி,
இப்போ நீங்கள் இங்கே யாழ்ப்பாணமா?
நான் யாழ்ப்பாணம்.
ஓகே, சரியா, நன்றியா. நன்றி.
ஆமாண்ணா, சரி, okay, thank you very much.
தம்பிட்ட சுண்டல் எடுத்துக்கிறோம். எல்லாம் கலந்து போட போறார். கரம் சுண்டல். இதுனா பஜ்ஜி, பஜ்ஜி வடை. ஓகே, நீங்க போடுங்க போடுங்க. பஜ்ஜி வடை, அங்கால மரவள்ளி பொரியல், அங்கால கொஞ்சம் முறுக்குகள். நூடுல்ஸ் வேண்டாம், நூடுல்ஸ் வேண்டாம். ஓகே, அங்கால பகோடாவா? அது பகோடா. பா, கூட வள்ளி போடுறாரு. வீடியோ காணி போடல தானே? பாத்தீங்கன்னா நிறைய அள்ளி போடுறார். மேலால குழம்பு ஊத்தி தருவாமே. அப்படி மேலால ஒரு குழம்பு ஊத்தி தாரார். சோஸ். ஓகே ஓகே ஓகே, முந்நூறு ரூபாய். என்ன மாதிரி ஆக்கள்கிட்ட வரையணுமோ? வரையணுமாக. பார்த்தீங்கன்னா இந்த பலூன் கடை தான் என்ன பொறுத்தவரை எல்லாரையும் மயக்கி இழுக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல ஒளிமயமா இருக்கு பாருங்க. அப்படியே பலூனும் இந்த ஆலயத்தையும் பாருங்க. அப்படியே பாருங்க, கச்சான் கடைகள். இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் கீரிமலை நகுலேஸ்வரம் ஆலயத்தை காட்டியிருப்போம் என்ன? அதே
ம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இங்க வந்து வந்துருந்துச்சு. அதே மாதிரி நிறைய போலீசாரும் காணக்கூடிய மாதிரி இருந்தது என்ன.
ம் அதே மாதிரி நிறைய கடைகளும் பார்த்திருந்தோம். எல்லாரும் வந்து அன்பா கதைச்சிருஞ்சினோம்.
ம்
எல்லாருக்கும் மிக்க நன்றிகள். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணா அப்ப நாங்க போடுற வீடியோ வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.